கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்தவர்களாக வாழ்வது பெரிய சாதனை அல்ல. கிறிஸ்துவை அறிந்த பிறகு நம்முடைய கடைசி ஜீவன் போகும் வரையிலும் கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருந்து அவர் காட்டுகிற வழியில் நடப்பதுதான் மெய்யான சாதனை. அன்பு ஜனமே, இன்றைக்கு நாம் இயேசு கிறிஸ்துவை ஏதோ ஒரு வழியில் அறிந்து விட்டோம் இல்லையா? ஒரு நாட்களில் நாம் பாவிகளாக, துரோகிகளாக, காணாமற் போன ஆடாக அலைந்து திரிந்த நம்மை ஏதோ ஒரு வழியில் தேவன் நம்மை கூட்டி சேர்த்து அவருடைய வார்த்தைக்கு நேராக நடத்தி வருகின்றார். ஆனால் அந்த வார்த்தையின் மூலமாக, அந்த நிகழ்வின் மூலமாக இயேசு கிறிஸ்துவை அறிந்த பிறகு இந்த நேரம் வரையிலும் உங்களுக்குள் ரட்சிப்பானாலும் சரிதான், ரட்சிப்பின் சந்தோஷம், கர்த்தரை குறித்த அதிகமான தேடுதல்கள், ஜெப வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கை, பரிசுத்த ஆவியானவருடைய நடத்துதல், இவை யாவும் உங்க வாழ்க்கையில் எப்பொழுதும் பரிபூரணமாக காணப்படுகின்றதா? இல்லையேல் அடிக்கடி விழுந்து விழுந்து எழும்பிக் கொண்டிருக்கின்றீர்களோ? இல்லையேல் தேவனை விட்டு தூரம் போன ஒரு நிலைமையில்தான் காணப்படுகின்றீர்களா? வேதத்திலே ஒரு காரியத்தை சொல்லுகின்ற பொழுது அப்போஸ்தலர் அதனுடைய புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரத்தை நாம் பார்க்கின்ற பொழுது நாம் யாவருமே தெரிந்த ஒரு மனிதன்தான் சவுல் என்கின்ற தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்த ஒரு மனிதன். அந்த சவுலினுடைய வாழ்க்கையின் ஆரம்ப நாட்களை எடுத்து பார்த்தால் அவர் ரட்சிக்கப்பட்டவர் அல்ல, ரட்சிக்கப்பட்டவர்களை துன்பப்படுத்துகின்றவர், சபைக்கு போகின்றவர் அல்ல, சபைகளையே இல்லாமல் அழிக்கின்றவர், கொலை பாதகர், தேவனுடைய வார்த்தைகளுக்கு முரண்பாடாக நடக்கின்றவர், துன்மார்க்கன் என்றே சொல்லலாம் அவரை. அப்பேற்பட்ட ஒரு சவுலை என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சந்திக்கின்றார். அவர் வெளிச்சமாக கடந்து வந்து சந்திக்கின்றார், பேசுகின்றார். மூன்று நாட்கள் பார்வை இல்லாதவராய் புசியாமலும் குடியாமலும் இருக்கின்றார் அந்த சவுல். இப்பொழுது அந்த சவுலை குறித்து அனனியாவுக்கு வெளிப்பாட்டை தேவன் உருவாக்கி அந்த அனனியா தன்னிடம் வருவதாக சவுலும் தன்னிடமாக கர்த்தருடைய தரிசனத்தை அவர் கண்டு கொண்டு இப்பொழுது இருவரும் சந்திக்கின்றார்கள். அனனியா மூலமாக தேவன் சவுலுக்கு பார்வையை கொடுக்கின்றார். அதன் பிறகு சவுலுடைய வாழ்க்கையே மாறுகின்றது. எப்படி தேவனுக்கு விரோதமானவைகளை செய்து தேவனை ஆராதிக்கின்றவர்களையும் அவர் துன்பப்படுத்தி ஆண்டவருடைய நாமத்தை எந்த அளவிற்கு வீணிலே வழங்க முடியுமோ அந்த அளவிற்கு துன்மார்க்கனாக செயல்பட்ட ஒரு சவுல் ஆண்டவரால் தொடப்பட்டு சந்திக்கப்பட்டு அவர் வார்த்தையின் சத்தத்தை கேட்ட பிறகு, அவருடைய மெய்யான வெளிச்சத்தை பார்த்த பிறகு அந்த சவுல் பவுலாகத்தான் மாறினாரே தவிர மறுபடியும் அவர் சவுலாக வாழவில்லை, மாறவில்லை. அன்பு ஜனமே, அவர் மறுபடி எப்படி அவருடைய வாழ்க்கை இருந்ததென்றால், எந்த அளவிற்கு இயேசு கிறிஸ்துவை வெறுத்தாரோ அந்த அளவிற்கு இயேசு கிறிஸ்துவை நேசித்தார். தன் ஜீவனை விட நேசித்தார், தன்னுடைய சுகத்தை விட நேசித்தார், தனக்குரிய எல்லாவற்றை விட அவருக்காக வாழ்வது ஒன்றுதான் தன்னுடைய வாழ்வின் லட்சியம் என்று வாழ்ந்து அந்த வாழ்வின் ஓட்டத்தை இயேசுவுக்காகவே வாழ்ந்து முடித்ததை நாம் பார்க்க முடிகிறது அல்லவா? எத்தனையோ எதிர்ப்புகள், எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ போராட்டங்கள், அவரை அவரை துரத்தி துரத்தி அவரை கொலை செய்வதற்கென்று எத்தனையோ சூழ்ச்சிகள். இயேசு கிறிஸ்துவை விடவில்லை, அவரை அவர் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை விடவில்லை, அவர் அறிந்த அந்த உண்மையை மற்றவர்களுக்கு சொல்லுவதையும் அவர் நிறுத்தவில்லை. அவர் ஒவ்வொரு இடத்திற்கும் கடந்து சென்று தேவனுடைய வார்த்தையை போதித்து பிரசங்கம் பண்ணி அநேக ஜனங்களை கிறிஸ்துவுக்குள்ளே நடத்தினதையும், அவர் கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்று சொல்லி அவருக்காக ஓடினதையும் நம்ம பார்க்கிறோம் இல்லையா? இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை எப்படியாக இருக்கிறது? அவரை அறிந்து விட்டோம் ஏதோ ஒரு நிகழ்வின் மூலமாக. அறிந்த அந்த அறிவின் படியும், அதே ஒரு விசுவாசத்தின் படியும், அதே நம்பிக்கையின் படியும், அதே பரிசுத்த வாழ்வின் படியும் இன்றைக்கு நம்மால் நிற்க முடிகிறதா? நமக்குள்ள அந்த ஜெப வாழ்க்கை, பரிசுத்த வாழ்க்கை, அவரை அறிகின்ற அறிவு, நித்திய ஜீவனை நாடுகின்ற ஒரு எண்ணம், தேவனை குறித்து மற்றவர்களோடு கூட வெளிப்படுத்துகின்ற அந்த காரியங்கள், அவருக்குள்ளே சாட்சியாக நிலைத்திருந்து நற்கிரியைகளை செய்கின்ற ஒரு செயல்பாடுகள் எப்படி இருக்கிறதுங்க? யோசித்து பாருங்க. இன்றைக்கு ஆஹ் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லப்படுகிறவர்களை ஏராளம் பார்க்கிறேன். ஆனால் கிறிஸ்துவின் சாயலை தரித்து கொண்டவர்களை பார்க்க முடியவில்லை. எங்கே பார்த்தாலும் மதத்தின் மீதான இருக்கின்ற அந்த ஒரு விருப்பம் கிறிஸ்துவின் மார்க்கத்தின் மீது இல்லாமற் போய்விட்டது. அன்பு ஜனமே, அவரை நம்ம எதற்காக தேடுகின்றோம்? இயேசுவை நம்ம ஆராதிக்கிறோம், சரிதான். அவர் விரும்பின ஒரு வாழ்க்கை நமக்குள்ள இருக்கிறதா? ரட்சிக்கப்பட்ட பிறகு பின்மாறி போயிருக்கின்றோமா? இல்லையே ஆதில கொண்டிருந்த அதே அன்புக்குள்ள இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? உங்களை நீங்களே நினைத்து பாருங்க. ஒரு நாட்கள்ல நம்ம ஆண்டவரை அறிந்த நாட்களில் அதிக நேரம் நம்ம வேதத்தை வாசித்தோம், அதனை கற்றுக்கொண்டு அவருக்குள்ள நிலைத்திருக்க வேண்டும் என்று. இன்றைக்கு வேதத்தை வாசிக்கிற அனுபவமே இல்லாமல் போய்விட்டது இல்லையா? ஒரு நாட்கள் மூன்று வேளை ஜெபித்தோம், இப்பொழுது ஒரு வேளை கூட ஜெபிக்கிறது இல்லை அல்லவா? ஒரு நாட்கள்ல எத்தனையோ பேருக்கிட்ட ஆண்டவரை பற்றி சொன்னோம், இப்பொழுது நமக்கு சொல்வதற்கே வாய்கள் எழும்பவில்லை அல்லவா? ஒரு நாட்களில அவரை எங்கேயாகிலும் போய் ஒரு கூடுகையில் பங்கேற்க வேண்டும், அவர் சமூகத்துல காத்திருக்க வேண்டும் இப்படி என்ற ஒரு ஆர்வம் இருந்தது. இன்றைக்கு இல்லையே நம்முடையத்திலே.
நிதானித்து பாருங்கள். ஒரு சவுல் பவுலாக மாறின பிறகு பவுலாகவே வாழ்ந்தார், சவுலாக மாறவில்லை. இன்றைக்கு நீங்கள் சவுலாக இருந்து பவுலாக கர்த்தர் உங்களை தொட்ட பிறகு, சந்தித்த பிறகு மறுபடியும் சவுலை போலவே மாறிவிட்டீர்களா? இல்லையேல் பவுலாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்களா? நீங்களே உங்களுக்குள் கேள்வியை எழுப்பு எழுப்புங்கள். அன்புக்குரியவர்களை, கீழே இருந்து மேலே போவது வாழ்க்கையில மிகவும் பாக்கியமான ஒன்று, கிறிஸ்துவின் பலத்தோடு. ஆனால் கிறிஸ்துவை அறிகின்ற அறிவிலே வளர்ந்து விட்டு மேலிருந்து கீழே வந்தால் அது மிகவும் மிகவும் வேதனையான ஒன்று. எப்பொழுதுமே ஆண்டவருக்குள் வாழ்கிற வாழ்க்கை கீழிருந்து மேலே தான் போக வேண்டும். மேலே இருந்து கீழே வந்துட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில மிகவும் அது வேதனையை தான் கொண்டு வருமே தவிர வெற்றியை கொண்டு வராது. நிச்சயமாக சொல்லுகின்றேன், நீங்கள் ரட்சிக்கப்பட்டு கர்த்தரை அறிந்து விட்டீர்களே ஆனால் தயவாக எப்பொழுதுமே கிறிஸ்துவின் பரலோக ராஜ்யத்தை நோக்கி உங்கள் பயணம் போகும்படிக்கு மேலானவைகளை தேடுங்கள். அவர் விருப்பத்துக்கு ஏற்பது. எப்பொழுதுமே கீழானவை இந்த பூமியை நோக்கி பார்த்து, இச்சைகளையும் மாயைகளையும் நோக்கி பார்த்து பரிசுத்தத்தை ஒரு பொழுதும் இழந்து விடாதீர்கள். நித்திய ஜீவனை ஒரு பொழுதும் இழந்து விடாதீர்கள். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, எங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு நிகழ்விலே நாங்கள் ஒரு காணாமல் போன ஆட்டை போல அலைந்து திரிந்தது உண்டப்பா. துன்மார்க்க ஜீவிதம் இருந்தது உண்டு. தேவனுடைய வார்த்தைகளுக்கு முரண்பாடான ஒரு வாழ்க்கை எங்களுக்குள்ளே காணப்பட்டது உண்டு. ஆனால் ஏதோ ஒரு வகையில நீங்க எங்களை தொட்டீங்க, சந்தித்தீங்க, ரட்சிப்பின் பாதையில எங்களை கொண்டு வந்து நிறுத்தினீங்க. ஆனால் இன்றைக்கு அந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தை தரித்து கொண்டு எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் பயணிக்க மறந்து பல நேரங்களில் இந்த உலகத்திலே பின்னோக்கி பார்த்ததின் விளைவாக ஒரு லோத்தின் மனைவியைப் போல விட்டு வந்த பாவத்தையோ விட்டு வந்த காரியங்களை நாங்கள் பின்னோக்கி பார்த்ததினால் இன்றைக்கு முன்னோக்கி ஒரு பவுலை போல பயணம் செய்ய முடியாதவர்களாய் அநேக நேரங்களை நாங்கள் பாதியிலே நின்று கொண்டிருக்கின்றோம். பாதியிலே வேதனையை நின்று இன்றைக்கு சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். எப்படி திரும்ப மேலே வருவதென்று தெரியாமல் நின்று கொண்டிருக்கின்றோம் ஐயா. அந்த பாவத்தின் எண்ணங்களும் பலவிதமான காரியங்களும் எங்களை மறுபடியும் மறுபடியும் அதே கட்டுக்குள் இழுக்கும்படியாக நாங்கள் பின்னோக்கி பார்த்து கொண்டிருக்கின்றோம். என் தகப்பனே, நாங்கள் ஒரு சவுலாக மறுபடியும் மாறிவிடாமல் நாங்கள் உம்மாலே தொடப்பட்ட ஒரு பவுலாக கடைசி மட்டும் உமக்காக வாழ்ந்து சாட்சியுள்ள ஜீவனோடு கூட உம்மிலே நிலைத்திருக்க எங்களுக்கு பலன் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.